செக்யூரிட்டி சார், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார். சொல்லுங்க சார், உங்களுக்கு இல்லாத ஹெல்ப்பா? பேங்க்ல லோன் வாங்குறதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணிட்டேன். எனக்காக இதை கொஞ்சம் ஆஃபீஸர் சார்ட்ட மட்டும் உள்ள வந்து கொஞ்சம் கொடுக்க முடியுமா? அப்ளிகேஷனே ஃபில் பண்ணிட்டீங்க, அப்புறம் என்ன சார், நேர்லயே பார்த்து கொடுத்துட்டு வந்துடுமே சார். நேற்று நானே நேர்ல போய் தான் கொடுத்தேன். ஆனா இந்த பேங்க் மேனேஜர் என்ன சொன்னார்னா, செக்யூரிட்டி கொடுத்தா நான் அவங்க லோன் கொடுக்க முடியும்னாரு. அதான் அப்பா ஒன்று கொடுக்க சொன்னேன். இங்க படிச்சலும் ஒரே மாதிரி உலகத்துல ஏழு பேர் இருப்பாங்க. நம்ம நிலைமையே மோசமா இருக்கு. மிச்சம் ஆறு பேர் எந்த நாட்டுல எந்த தெருவுல பிச்சை எடுத்துட்டு இருக்காங்களோ. அதனால கஷ்டமோ நஷ்டமோ எப்பவும் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருக்கணும். பார்க்கறவன் கடுப்பாகி சாகணும். இந்த மாதிரி இந்த மாதிரி என் மனசுக்குள்ள உன்னைய பத்தி ஒரு இந்த மாதிரி ஒரு இதாகி போச்சு. இந்த மாதிரியே உன் மனசுக்குள்ளேயும் இந்த மாதிரி ஒரு இதாகி போயிருந்ததுன்னு வையி. ஆனா அதை இந்த மாதிரி வெளியே சொல்லாமே இருந்தோம்னா துருப்பிடித்து போகும். அதனால இந்த மாதிரி இந்த மாதிரியே நம்ம ரெண்டு பேரும் கலந்து பேசி இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு நல்ல நாளாக பார்த்து இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கலாம்னு இந்த மாதிரி இந்த மாதிரி போய் கேட்க வேண்டியதானே. இந்த மாதிரி கேட்டு தொலைக்கிறேன்.
டேய் லூனா, ஸ்கூல்ல ஒரு பொண்ணோட விரலை கடிச்சியாமே, ஏன்டா கடிச்ச?
அது இல்லம்மா, கிளாஸ்ல டீச்சர் தான் சொன்னாங்க லேடிஸ் ஃபிங்கர் சாப்பிட்டா கணக்கு நல்லா வரும்னு. அதான் கொஞ்சம் கடிச்சு பார்த்தேன். ஆபீஸ்ல இருந்து வர்றப்ப உன்னைய மாதிரியே ஒட்டியா பார்த்தோமா?
அவ என்னைய மாதிரியே இருந்தான்னு பாத்தியா? இல்ல இவள மாதிரி நம்ம பொண்டாட்டி இல்லையேன்னு பாத்தியா?
நிழல் போல நானும் நடை போல நீயும் தொடர்கின்ற சொந்தம் நெருங்காத. ம் அப்படி மறைச்சு பார்க்கலாம். ஒருவேளை அவனுக்கு பிடிச்ச பாட்டோ? நான் என்ன பண்றது? பாட்டோட சேர்த்து பாடும்போது ஜெயஸ்ரீ குரல் வருது, தனியா பாடினா நம்ம வாய்ஸ் வருது.